வடமாகாண ஆசிரியரிட மாற்றம், ஆளுநரின் அதிரடி அறிவிப்பு. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சீன கப்பலை தொடர்ந்து இலங்கை நகர்வெடுத்துள்ள இந்திய கப்பல். ஞானசார தேரர் மீதான பிடியாணை நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. என்னை கட்சியில் சேர்க்க மறுத்த மாவை கடுமையாக சாடும் சாணக்கியன். யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள், அர்ஜுனாவின் அதிரடி நடவடிக்கை. தேசிய அருங்கலைகள் பேரவையின் புதிய தலைவராக ஆயிஷா விக்ரமசிங்க. மீண்டும் மற்றொரு கட்சிக்கு பாய்ந்தார் முன்னாள் அமைச்சர். யாழ் மாவட்டத்திலேயே அதிகளவான ஆசிரியர்கள் இருப்பதால் வெளி மாவட்டங்களிலும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களிலும் மீண்டும் பணிபுரிய வேண்டிய நிலைமை ஏற்படலாம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஒருபோதும் வெளி மாவட்டங்களில் பணியாற்றாதவர்களை விரைவில் வெளி மாவட்டங்களுக்கு இடமாற்ற வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் இதன்போது ஆளுநரிடம் தெரிவித்துள்ளார்கள். வெளி மாவட்டங்களில் தாம் நீண்டகாலம் பணியாற்றுவதாகவும் செல்வாக்குகளின் அடிப்படையில் சிலர் சொந்த இடங்களுக்கு இடமாற்றம் பெற்றுள்ளனர் எனவும் சுட்டிக்காட்டிய அவர்கள், தமக்கு பின்னர் நியமனம் பெற்றவர்கள் கூட சொந்த இடங்களுக்கு இடமாற்றம் பெற்றுள்ள நிலையில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக ஆளுநரிடம் முறையிட்டனர். வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டுமெனவும் அவ்வாறு இதுவரை பணியாற்றாத ஆசிரியர்கள் இருப்பின் உரிய நடைமுறைக்கு அமைவாக அவர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்படும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். வெளி மாவட்டங்களிலிருந்து யாழ் மாவட்டத்துக்கு ஆசிரியர் ஒருவர் இடமாற்றப்படும் போது அதே பாடத்துக்குரிய ஆசிரியர் வெளி மாவட்டத்துக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் உரிய காரணங்களால் இல்லாமல் இடமாற்றங்களை வழங்க முடியாது என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த நடைமுறைகள் உரிய வகையில் பின்பற்றப்படும் எனவும் ஆளுநர் கூறினார். ஊவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை, ரத்தினபுரி மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான அபிராஜ் மற்றும் வைபவ் ஆகிய இரு கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயம் தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த இரண்டு இந்திய கப்பல்களும் காலி துறைமுகத்தை நோக்கி பயணிக்க திட்டமிட்டுள்ளதாக உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் நாஜப் சிங் சோஷல் மற்றும் கமாண்டர் எஸ் சுஜித் இலங்கை கடலோர காவல்படையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகளை சந்திக்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது தீயை அணைத்தல் மற்றும் சேதத்தை கட்டுப்படுத்துதல், கடல் மாசுபாட்டை எரித்தல், போராடுதல் போன்றவற்றில் ஒருங்கிணைந்து பாதுகாப்பு சவால்கள் அளிக்கப்படவுள்ளது. மேலும் இலங்கை கடலோர காவல்படை அதிகாரிகளுக்கு கப்பலுக்குள் பிரவேசித்து அதன் உட்புறத்தை அவதானிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிராந்தியத்தின் கடல்சார் பாதுகாப்பு சவால்களை திறம்பட எதிர்கொள்வதற்கும் இலங்கை கடலோர காவல்படையின் திறன்களை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை இந்த விஜயங்கள் வெளிப்படுத்துவதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு இந்திய கப்பல்களும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாட்டை விட்டு புறப்பட உள்ளன. இதேவேளை சீனாவிற்கு சொந்தமான பி ஷார்க் என்ற மருத்துவமனை கப்பல் ஒன்று நேற்று முன்தினம் கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமாபாத் அவமதித்த மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் தலைவர் கலகொட அத்தே ஞானசார தேரரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை மீளப்பெறுமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள ரட்நாயக உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஞானசார தேரர் ஆஜராகாத காரணத்தினால் மேலதிக நீதவான் பஷன் அமரசேனவினால் இந்த பிடியாணை கடந்த பத்தொன்பதாம் தேதி பிறப்பிக்கப்பட்டது. ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை முன்னிலையானார். சஞ்சய் ஆரியதாசவின் அறிவுறுத்தலின் பேரில் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இசுரு எதிர்சிங்க வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்த கடந்த பத்தொன்பதாம் திகதி சந்தேக நபர் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் இருந்ததால் நீதிமன்றில் முன்னிலையாக முடியாமல் போனதாக தெரிவித்துள்ளார். அவர் மீண்டும் வைத்தியசாலையில் செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்படுவார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை எட்டு அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இஸ்லாம் தொடர்பான அறிக்கை மத நல்லிணக்கத்தை மீறுவதாகவும் அதன்படி குற்றவியல் சட்டத்தின் இருநூற்று தொன்னூற்றி ஒன்று பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் இழைக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த மேலதிக நீதவான் பிடியாணையை மீள அழைப்பதுடன் சந்தேக நபரை ஜனவரி ஒன்பதாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் தன்னை கட்சியில் சேர்க்க முடியாது என தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாணக்கியன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் என்னை கட்சியில் சேர்க்க முடியாது என்று கூறினார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சம்பந்தன் தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராஜசிங்கத்தை சந்திக்கும்படி என்னை அறிவுறுத்திய நிலையில் இப்படியாகத்தான் நான் கட்சிக்குள் வந்தேன். தற்போதும் கட்சியிலிருந்து பதவி விலகிய தலைவர் பதவி ஆசையில் இருக்கின்றார் என்பதற்காக எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் மாவை சேனாதிராஜாவை வளர்க்க கிடா அவரது மார்பில் பாய்ந்தது என்றும் எழுதியிருக்கின்றார்கள். அத்தோடு அவர் என்னை வளர்க்கவும் இல்லை, நான் அவருக்கு எதிராக பாயவும் இல்லை. கடந்த பதினான்காம் தேதி வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டமானது சகல கதவுகளுக்கு மூடப்பட்ட அறையில் தான் நடைபெற்றது. இருப்பினும் மாவை சேனாதிராஜாவின் வருகையின் போது கதவு திறக்கப்பட்டது. அந்த வேளையில் பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரமே வெளிநின்ற ஊடகவியலாளர்களுக்கு கேட்டது. அவை செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருந்தன. எனினும் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு ஆரம்பமான கூட்டத்திற்கு கொழும்பு, அம்பாறை, திருக்கோயில் உள்ளிட்ட தொலைதூர இடங்களிலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்ட உறுப்பினர்கள் பத்து மணி கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் தலைவர் மாவை சேனாதிராஜா வரவில்லை. அது வழமையாக நடப்பதுதான். நாங்கள் எல்லோரும் அவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே இம்முறை மிக தாமதமானதால் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு நான் கூறினேன். அதற்கு சிவமோகனால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சரிவை சீரமைப்பது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு முகம் கொடுக்கப் போகின்றோம் என்பது பற்றி பேச வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாக இருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சிற்கு அழைத்துச் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச, அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை இன்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுக்கு இருபத்தி எட்டு பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய அருங்காலைகள் பேரவையின் தலைவராக நாகரிக வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டில் நிபுணரான கலாநிதி ஆயிஷ விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதத்தை கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி உத்தியோகபூர்வமாக வழங்கி வைத்தார். ஆயிஷ விக்ரமசிங்க மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் நாகரிக ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டில் நிபுணத்துவம் பெற்றுள்ளதார். இலங்கை, ஐக்கிய ராச்சியம் மற்றும் அமெரிக்காவிலிருந்து பிரான்ஸ் விளம்பரம் மற்றும் வடிவமைப்பில் விரிவான தொழில்முறை அனுபவத்தை கொண்டுள்ளார். காலி சவுதர்ன் கல்லூரியின் பழைய மாணவரான ஆயிஷா மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டு ஆகியவற்றில் முதல் தரத்தில் பட்டம் பெற்றார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சின் கீழ் இயங்கும் தேசிய அருங்கலைகள் பேரவை உள்ளூர் கைவினைத்துறை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சரும் மஹிந்தவின் மிகவும் நம்பிக்கைக்குரியவருமாக செயற்பட்ட எஸ் எம் சந்திரசேன சர்வஜன கட்சியில் இணைந்து கொண்டார். அக்கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர அவருக்கு கட்சி உறுப்புரிமை வழங்கி சர்வஜன சக்தி கட்சியின் தலைமைத்துவ சபைக்கு நியமித்தார். எஸ் எம் சந்திரசேன இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் பல அமைச்சு பதவிகளையும் வகித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக கட்சியில் இணைந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட போதிலும் படுதோல்வியடைந்தமை குறிப்பிடத்தக்கது.